சரித்திர பதிவேடு கன்னியாகுமரி மாவட்டத்தில் வடசேரி போலீஸ் ஸ்டேஷனில் இருக்குது அந்த நபர் வந்து மூன்று கொலை வழக்குகள் அதே போல் ரெண்டு அட்டம் மர்டர் கேசஸ் அது தவிர மற்றபடி வழிப்பறி இது மாதிரியான வழக்குகளில் சம்மந்தப்பட்டுள்ள நபர் பதினைந்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கின்றன கடந்த வருடம் இந்த ரேஸ்கோஸ் காவல்நிலைய சரகத்திற்கு உட்பட்ட பகுதியில் நடந்த கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளி அந்த கொலை வழக்கில் துப்பாக்கியை பயன்படுத்தி அந்த கொலையில் துப்பாக்கியும் பயன்படுத்தப்பட்டிருந்தது துப்பாக்கி கைது செய்யப்பட்டிருக்கின்றன இது போன வருஷம் ஆரம்பத்தில் நடந்தது அதன் பிறகு தொடர்ந்து இந்த ரவுடிகள் கொலை குற்றவாளிகளை கண்காணித்து வந்திரு வந்து கொண்டிருக்கின்றோம் இந்த சூழலில் இந்த அந்த வழக்கில் புலன் விசாரணை முடிந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு நீதிமன்ற நிலுவையில் இருந்தபோது நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் அவருக்கு பிடிக்கக்கூடிய அதாவது என்பிடபிள்யூ நான் Warrant வாரண்ட் வழங்கப்பட்டிருந்தது நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டிருந்தது அதற்கான தனிப்படை அமைத்து எஸ்ஐ கார்த்திக் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு அந்த நபர் பல்வேறு இடங்களில் அவர் கடந்த மூன்று நான்கு மாதங்களாக தேடி வருகின்றார்கள் காவல்துறையினர் இதில் ஒரு பதினைந்து இருபது நாட்களுக்கு முன்பு அந்த நபர் வேறு மாநிலத்தில் தங்கியிருப்பதாக தகவல் தெரிந்து அங்கும் தனிப்படை சென்று தேடியபோது அங்கிருந்து தப்பிவிட்டார் தொடர்ந்து தனிப்படை அவரை தொடர்ந்து கண்காணித்து கொண்டிருந்த போது இன்று அதிகாலை ஒரு குறிப்பிட்ட தகவலின் அடிப்படையில் அந்த பகுதிக்கு சென்று சிறப்பு படையினர் எஸ்ஐ கார்த்திக் ராஜகுமார் கான்ஸ்டபுள் அப்புறமா இன்னும் ஒரு சில காவலர்கள் சென்று போது அவரை பிடிக்க முயற்சிக்கும்போது அவர் ராஜ்குமார் ரெஸ்பான்சிபிளில் கத்தியால் அசால்ட் பண்ணி அவருக்கு இன்ஜுரி ஆச்சு இம்மிடியாக ஏற்கனவே அவர் கொலை குற்றவாளியாக இருப்பதால் காவலர்களை தாக்கி அவர்களை கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்ற ஒரு அடிப்படையில் அந்த நபரை துப்பாக்கியால் எஸ்ஐ கார்த்திக் மூன்று முறை சுட்டு இரண்டு ஷாட் வந்து காலில் பட்டிருக்கு உடனடியாக மருத்துவமனைக்கு எடுத்து செல்லப்பட்டு ஜிஹெச்சில் அட்மிட்டில் இருக்கிறாரு காயம்பட்ட ஹெட் கான்ஸ்டபுளும் வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறார்கள் இதுக்கு வழக்கு பதிவு செய்து விசாரணை நடைபெற்று ரெண்டு விதமாக மானிட்டர் பண்றோம் ஒன்று வந்து சரித்திர பதிவேடு உள்ள குற்றவாளிகள் யார் யார் ஆக்டிவாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து கண்காணித்து யார் யார் ஆக்டிவாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தடுப்பு நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றோம் அதே போல் குற்ற வழக்குகளில் சம்பந்தப்பட்டு தொடர்ந்து குற்ற வழக்குகளில் ஈடுபட்டு பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய நபர்களை குண்டர் சட்டத்திலும் கைது செய்கிறோம் அதே போல் பதிவு செய்த வழக்குகளில் முறையாக சரியாக புலன் விசாரணை செய்து சரியான சாட்சிகள் சாட்சியங்களை சேகரித்து நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து நீதிமன்றத்திலும் தொடர்ந்து அவர்கள் வழக்குகளில் ஆஜராவதை தொடர்ந்து கண்காணித்து வருகின்றோம் நீதிமன்றம் அந்த மாதிரியான குற்றவாளிகள் முக்கியமாக ரவுடி குற்ற நீதிமன்றத்திற்கு வரும்போது நீதிமன்றத்திலும் சரியான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டு அங்கேயும் எதுவும் குற்ற குற்றங்கள் நடந்துவிடக்கூடாது என்பதையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு எடுத்து வருகின்றோம் கடந்த ஆண்டு நடந்த கொலையின் போது அது படிக்கு பணிகின்ற ஒரு கான்செப்டிலே தொடர்ந்து நடந்துட்டு வருது அதன் அடிப்படையில் இந்த ச நபர் வந்து அந்த அந்த மாதிரியான பணிக்கு பணிகள் ரவுடி சந்தி சதித்திட்டம் அதாவது ஆமாம் போன வருஷம் நடந்த அந்த கொலைக்கு பழி வாங்குகிற நோக்கத்தோடு எதிர்தரப்பினர் செயல்பட்டு வரக்கூடிய தகவலும் நமக்கு தெரிந்ததால் அதையும் கண்காணித்து வந்திருக்கின்றோம் தொடர்ந்து கண்காணிப்பு செய்து வந்ததன் பலனாக அது மாதிரி எந்த ஒரு நிகழ்வும் நடைபெறவில்லை இருந்தாலும் சமீப காலத்தில் ஒரு சில தகவல்கள் இந்த நபர் தலைமறைவானதை ஒட்டி அவர் திரும்பவும் திட்டம் திட்டிக் கொண்டிருக்கிறார் என்ற ஒரு தகவலும் கிடைத்ததன் அடிப்படையில் தான் நம்முடைய சர்வேலன்ஸ் அவரை கண்காணிப்பு அதிகமாக செய்து வந்தோம் ஸோ இந்த நபர் கைது செய்யப்பட்டதால் மேற்கொண்டு அதில் பழிவாங்கக்கூடிய நடவடிக்கைகளை தடுக்கப்பட்டிருக்கு இவர் இவர் லீட் கூடுதல் நபர்களை இல்லை இப்போ இந்த நபர் தவிர மற்ற நபர்கள்லாம் பாதி பேர் ஜெயிலில் இருக்கிறாங்க ஒரு சில பேர் வந்து கோர்ட் ஒழுங்கு அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க இந்த நபர் மட்டும் தான் அப்காண்டிங்கில் இல்லை புலன் விசாரணையில் வந்து அவருடைய பங்கு எந்த எந்த அளவுக்கு அவருடைய ரோல் இருக்கிறத வச்சு குற்றப்பத்திரிகையில் அவருடைய பேர் இது பண்ண பண்ணியிருக்கிறோம் அதில் எல்லாருமே ஒரு குற்ற வழக்கு அப்படிங்கும்போது எல்லா குற்றவாளிகளுடைய பங்களிப்பும் எந்த அளவுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத வரிசை முறைப்படி பண்ணியிருக்காங்க டிஜிட்டல் ரீல்ஸ் வெளியிட்டு ரவுடி சத்த பண்ணிட்டு தவிர பெரிய அளவு நடவடிக்கை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கும் இப்போது ரீசெண்ட் டைம்ஸில் அந்த மாதிரி எதுவும் பார்க்க முடியல நீங்கள் நடந்த அளவுக்கு இந்த அளவுக்கு ஒப்பிட்டு சொல்ல முடியுமா அந்த மாதிரி மானிட்ரிங் சோசியல் மீடியாவை சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி கடந்த ஆண்டு நம்ம எடுத்த தொடர் நடவடிக்கையின் பலனாக இந்த சோசியல் மீடியாவை ரவுடிசத்துக்கோ இல்லை வன்முறையை தூண்டுவதற்கோ பயன்படுத்தி வந்த அந்த நபர்கள் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் கடந்த ஒரு வருட காலத்தில் அது மாதிரியான எந்த ஒரு நிகழ்வும் நடைபெறவில்லை ஏன்னா சோசியல் மீடியாவை தொடர்ந்து நம்ம கண்காணித்துருக்கிறோம் இது மாதிரியான நடவடிக்கைகளை தடுப்பதற்காக நம்ம தொடர்ந்து எடுத்த நடவடிக்கையின் பலனாக இப்போது அது மாதிரியான நிகழ்வுகள் எதுவும் நடக்கலை அது வந்து தொடர்ந்து இருக்கும் ஏன்னா வந்து சரித்திர பதிவேடு ஆரம்பிக்கிறதும் க்ளோஸ் பண்ணுறதும் அவங்க எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து நம்ம அது பண்ணுவோம் அதனால் அந்த நம்பர் மாறிட்டே இருக்கும் ஒவ்வொரு மாதமும் அது மாறிட்டு இருக்கும் அது சுமாராக வந்து நமக்கு கோயம்புத்தூரில் ஒரு அறநூறு பேர் கண்காணிக்கப்பட்டு வருவாங்க தென் மாவட்டங்கள் மட்டும் இல்லாமல் வட மாநிலங்களில் சில பேர் தேவையற்ற இப்போ கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் மற்ற மாநிலங்களில் உள்ள ரவுடிகள் யாரும் இங்கே வந்து எந்த வழக்கிலையும் சம்மந்தப்படலை சமீப காலத்தில் குறைந்தபட்சம் இல்லை கடந்த ஒரு மூன்று நான்கு வருடங்களாக அது மாதிரி எதுவும் நிகழ்வுகள் தெரியலை நமக்கு பட் அது ரவுடிகள் யாராக இருந்தாலும் சரி அது எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி தான் எந்த மாநிலமாக இருந்தாலும் சரி தான் அது நம்முடைய கண்காணிப்பாக கடுமையான நடவடிக்கை எடுத்து பெரிய அதிகாரிகள் சொல்வது போன்று இப்போ இங்கே துப்பாக்கி கலாச்சாரம் வந்து இங்கே கலைக்கிட்டு ரவுடிகளை வந்து வாய்ப்பு இருக்கணும் அப்படிங்கிற போது நம்ம துப்பாக்கியெல்லாம் வந்து அவங்கள தண்டிக்கிற ஒரு சூழல் வந்து தமிழக காவல்துறை கையில் அப்படி சொல்ல முடியாது ஏன்னா இது வந்து உங்களுக்கு கடந்த சில வருடங்களாக பார்த்தோம் அப்படின்னா வந்து துப்பாக்கி பயன்படுத்தி குற்றங்கள் செய்கிறது வந்து இல்லை ஏன்னா வந்து நம்ம உடனடியாக அதை தடுக்கிறோம் இப்போ இந்த வழக்கில் வந்து துப்பாக்கி கைப்பற்றப்பட்டாலும் அந்த கொலை செய்வதற்கு துப்பாக்கி பயன்படுத்தப்படவில்லை அந்த குற்றவாளிகளை மேற்கொண்டு நாம் விசாரணை செய்ததில் இருந்து கைப்பற்றினோம் பட் கொலை செய்வதற்கு துப்பாக்கி வந்து பயன்படுத்தப்படவில்லை அதே போல் குற்றவாளிகளை கட்டுப்படுத்துவதற்கு முக்கியமாக ரவுடீசத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு காவலர்கள் காவல் அதிகாரிகள் வந்து துப்பாக்கி எடுத்துகிட்டு போகிறது வந்து பார்ட் ஆஃப் தி டியூட்டி ஒன்று கண் முன்னாடி காவல்துறையினுடைய கண் முன்னாடி எதுவும் குற்ற மாடர் போன்ற பெரிய குற்றங்கள் நடந்துடக்கூடாது ஏன்னா சட்ட சட்டத்தில் வந்து அது மாதிரியான முயற்சி நடக்கும்போது காவலர்கள் துப்பாக்கியை பயன்படுத்தலாம் என்ற ஒரு இது இருக்கின்றது சட்டத்தில் இருக்கின்றது அதே போல் காவல் அதிகாரிகள் இது போன்ற பயங்கரமான ரவுடிகளை ஃபாலோ பண்ணும்போது தங்களுடைய தற்காப்புக்காகவும் துப்பாக்கியை எடுத்து செல்கின்றார்கள் துப்பாக்கியை எடுத்துகிட்டு போகிறது கண்டிப்பாக இது மாதிரியான ஒரு சூழலில் பயன்படுத்துறதுக்காக தான் அதனால் துப்பாக்கியை பயன்படுத்துவதற்காக நாம் எடுத்து செல்வதில்லை இல்லை தேவைப்படும் மற்றவர்களை காப்பாற்றுவதற்காகவும் காவல்துறையினுடைய தற்காப்புக்காகவும் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் போது கண்டிப்பாக விட நம்ம சட்டப்பூர்வமாக காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்க தயங்காது அப்படிங்கிற ஒரு செய்தியை கண்டிப்பாக சொல்றோம் இல்லை போலி நிருபர்கள் அப்படிங்கிற ஒரு இது வந்து பிரச்சனை இன்றைக்கி புதுசாக வந்ததில்லை பலகாலமாக இருந்துகிட்ருக்குது இருக்குது அது வந்து காவல்துறையை பொறுத்த வரைக்கும் புகார்கள் வரும்போது கண்டிப்பாக நம்ம கடுமையான நடவடிக்கை எடுக்கிறோம் இப்போ சமீபத்தில் கூட ஒரு புகார் வந்துருக்குது அதில் நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கிறோம் ஸ்பெசிஃபிக்காக யாராவது பாதிக்கப்பட்டவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம நடவடிக்கை எடுக்கிறோம் இந்த பள்ளி கல்வித்துறை சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் அந்த கண்காணிப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத ஒரு சொல்லி இருக்கு ஏன்னா ஒரு பணக்கார பண்ணுறீங்க பட் இருந்தாலும் இந்த விழிப்புணர்வு இந்த குழந்தைகளுக்கு ஒரு விழிப்புணர்வு வகுப்பு போனதுக்கப்புறம் வழக்கு பதிவு நிறைய நடந்திருக்கு ஆமாம் அவர்கிட்ட ஒப்பிடும் இந்த வந்து நிறைய நடந்திருக்கு அதுக்கடுத்த இப்போ என்ன மேல் முயற்சி அதாவது ஒன்று வந்து நடந்த சம்பவங்களை வெளியே கொண்டு வர்றது ரெண்டாவது சம்பவங்கள் நடக்காமல் தடுக்கிறது இந்த ரெண்டு கோணத்துலேயும் வந்து போலீஸ் அக்கா நம்ம பார்க்குறோம் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பள்ளி கல்வித்துறையோட மாவட்ட நிர்வாகத்தோடு சேர்ந்து காவல்துறை அதாவது பள்ளிக்கு சென்று இடைநின்ற எல்லாம் கண்டுபிடிச்சு ஆப்ரேஷன் ரீபூட் அப்படிங்கிற பேரில் முந்நூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகளை திருப்பி ஸ்கூலில் சேர்த்துருக்கோம் அவங்கள சேர்த்தது மட்டும் இல்லாமல் எவ்ரி பீரியாடிக்கில் அவங்கள கூப்பிட்டு பேரண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு அவங்களுடைய பிரச்சனைகளை தெரிந்து கொண்டு அந்த குழந்தைகள் தொடர்ந்து படிப்பதற்கு உள்ள வசதியை செய்து வருகின்றோம் அதே போல் அந்த பள்ளிகளுக்கு அருகில் போதைப் பொருட்கள் விற்பதை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்டாப் பண்ணியிருக்கிறோம் ஏன்னா அந்த டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் கூலி போன்ற டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் ஒரு சில மாணவர்கள் பயன்படுத்துகிறது தகவல் தெரிஞ்சு அதனால் புலன் விசாரணை செஞ்சு சப்ளையர்ஸ் யார் யார் அப்படிங்கிறத நம்ம பிடிச்சிருக்கோம் இப்போ சமீபத்தில் கூட வந்து ஒரு ஆயிரம் கிலோ டன் ஒரு டன் வந்து பெங்களூர்லேருந்து அந்த குட்கா பறிமுதல் செய்யப்பட்டது ஸோ பள்ளி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களை போதைப் பொருட்கள் அவர்களை அணுகாமல் இருப்பதற்கும் வேறு ஏதேனும் அவர்களுக்கு சட்டம் சார்ந்த சட்டம் ஒழுங்கு சார்ந்த பிரச்சனைகள் அவர்களுக்கு வராமல் இருக்கும் காவல்துறை பள்ளி பள்ளிக்கல்வித்துறையோடு தொடர்ந்து செயல்படும் நவீனமயமாக்கப்பட்ட உலகத்தில் சைபர் கிரைம் நிறைய அதிகமாக பல்வேறு காவல் நிலையங்களில் சைபர் முன்னாடி நிறைய பேர் வழக்குகள் விவரங்கள் தோறிச்சு இல்லை சைபர் கிரைம் வந்து கண்டிப்பாக நிறைய கிரைம்ஸ் வந்து ரிப்போர்ட் ஆகுது சராசரியாக ஒரு நாளைக்கு வந்து பதினஞ்சுலேருந்து இருபது கம்ப்ளைண்ட்ஸ் வருது காவல்துறை தொடர்ந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி வந்தாலும் ஒரு சில பேர்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ அதில் குற்றத்தில் பலியாகிறாங்க முக்கியமாக இப்போ வந்து இந்த ஆன்லைன் ட்ரேடிங் இதில் வந்து நிறைய பேர் அதை பற்றி முழுமையாக புரிஞ்சிக்காமலோ இல்லை ஒரு சில நபர்களால் ஏமாற்றப்படுறதுனாலையோ இல்லை ஒரு சில நேரம் டாஸ்கிங் கொடுத்து அதாவது யாரா ஏதாவது ஒரு நம்பர்லேருந்து ஒரு லிங்க் வந்து நீங்கள் உங்களுக்கு மாதம் எவ்வளோ சம்பாதிக்கணும்னா இதில் சேருங்க அப்படின்னு சொல்லி அதில் லிங்க் வருது அதிலேருந்து ஒரு டெலகிராம் குரூப்புக்கு அவங்கள லீட் பண்ணி கொண்டு போகிறாங்க அந்த குரூப்பில் இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந் அந்த குற்றவாளிகளோட சம்மந்தப்பட்ட நபர்கள் தான் இருக்கிறாங்க அவங்க இந்த புதுசாக அந்த நபரை பிரெயின் வாஷ் பண்ணுறது மாதிரி பல செய்திகளை அந்த டெலகிராம் குரூப்பில் போட்டு அவங்க வந்து மாதம் இவ்வளோ சம்பாதிக்கிற மாதிரி ஒரு பிரமையை உருவாக்கி இவர்களை அந்த குற்றத்துக்குள் இழுத்து அவர்களோட பணத்தை இழக்க செய்கிறார்கள் இது மாதிரியான குற்றங்கள் நிறையா நடக்குது போல் இந்த ஃபெடக்ஸ் ஸ்கேம் அப்படிங்கிற ஒரு பேரில் திடீரென்று கால் பண்ணி போலீஸ் அதிகாரி பேசுகிற மாதிரியோ இல்லை போதைப்பொருள் கட்டுப்பாட்டு அதிகாரி பேசுகிற மாதிரியோ பேசி உங்களுடைய ஆதார் கார்டை வச்சு இந்த மாதிரி ஒரு ஃப்ராட் நடந்திருக்குது அதில் உங்களுடைய ஃபோன் நம்பர் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அதனால் உங்களை வந்து விசாரணை பண்ணிகிட்ருக்குறோம் உங்களை கைது செய்ய போகிறோம் உங்கள் மேலே இந்த மாதிரி எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்க அப்படின்ட்டு போலியான எஃப்ஐஆரை வந்து அவங்களே உருவாக்கி அதை அனுப்பி அதே போல் வாரண்ட் பிடிவாரண்ட்டு அவங்களா ப்ரிப்பேர் பண்ணி போலியாக ஒரு சில நேரம் வந்து காவல் அதிகாரிகள் மாதிரி ட்ரெஸ் போட வச்சு ஒரு பிரமையை தப்பான ஒரு ஒரு பொய்யான ஒரு பிம்பத்தை உருவாக்கி பொதுமக்களை அதில் உள்ள ஈர்த்து இழுத்து வற்புறுத்தி ஒரு சில குற்றங்கள் நடந்திருக்கின்றன அதில் நிறைய நம்ம வடநாடுகளெலாம் போய் அக்யூஸ்டில் பிடிச்சிட்டு வந்திருக்கிறோம் சமீபத்தில் கூட இந்த வடநாடுகளில் இருந்து வட மாநிலங்களிலிருந்து இந்த குற்றத்தில் ஈடுபட்ட பல பேரை குண்டர் சட்டத்தில் கூட கைது செய்திருக்கின்றோம் இது ஒரு பக்கம் இருந்தாலும் விழிப்புணர்வுங்கிறது ரொம்ப முக்கியம் அதை தான் தொடர்ந்து நம் காவல்துறை பண்ணிகிட்ருக்கோம் மீடியாவுக்குள்ளும் நீங்களும் பண்ணிகிட்ருக்கீங்க பொதுமக்கள் தங்களுடைய தங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை பாதுகாக்கிறதுல இந்த மாதிரியான குற்றங்கள் குற்றவாளிகள் கையில் மாட்டிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறது வேண்டுகோள் ஓகே தேங்க்யூ